Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். நாம் ஆண்டவருடைய நாமங்களை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட ஒரு நாமத்தை நாம் தியானிக்க போகிறோம். என்னோடு கூட சேர்ந்து ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். நியாயாதிபதிகள் 13வது அதிகாரத்துல 18வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன? அது அதிசயம் என்றார். ஆமென். பாருங்க, மனோவா என்கிற ஒருவர் ஆண்டவரிடத்துல வந்து கேட்கிறார், ஆண்டவரே உம்முடைய நாமம் என்னவென்று சொல்லுங்க, நாங்க உங்களை மகிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் இந்த மனோவாவை பார்த்து சொல்லுகிறார், என் நாமம் அதிசயம். அல்லேலூயா. என்னுடைய நாமம் அதிசயம். ஆமா கர்த்தருடைய பிள்ளைங்களே, நீங்க ஆராதிக்கிற ஆண்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் அதிசயங்களை செய்கிற ஆண்டவர். அல்லேலூயா. அவர் அற்புதங்களை செய்கிற ஆண்டவராய் இருக்கிறார். மனுஷருக்கு முன்பாக அவர் அதிசயமான காரியங்களை அவர் காட்டியிருக்கிறார். அல்லேலூயா. ஆகையினாலே நம்முடைய தேவன் குறித்த ஒரு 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 பெயர் என்ன நீங்க கேட்டீங்கன்னா அவர் அதிசயமானவர். அல்லேலூயா. அதிசயங்களை செய்கிறார். உங்க வாழ்க்கையில அதிசயங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு தான் ஆண்டவர் இந்த நாளில் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நான் அதிசயமான தேவன். அல்லேலூயா. அவர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? அல்லேலூயா அப்படின்னு மோசேயை பார்த்து கேட்கிறார். அப்போ அவர் அதிசயங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். பாருங்க, மோசே முட்செடியில அவர் ஆண்டவர் அவர் தோன்றின பொழுது மோசே கிட்ட அவர் பேச இடைப்படும் போது அவர் எப்படி இடைப்பட்டார் நீங்க கேட்டீங்கன்னா, முட்செடியில அவர் தோன்றுகிறார். எப்படி தோன்றுகிறார் கேட்டீங்கன்னா, ஒரு அக்கினி ஜுவாலை ஒரு முட்செடியில பற்றி எரிகிறது. ஆனா அந்த முட்செடி எரிந்தும் அது வெந்து போகாமல் அப்படியே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்க, ஒரு சாதாரண ஒரு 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 நெருப்பு எந்த பொருளையும் அது எரிச்சிடும். ஆனா இந்த மோசே பார்க்கிற இந்த காட்சி எப்படிப்பட்ட காட்சி நீங்க கேட்டீங்கன்னா, அந்த செடி எரிகிறது, ஆனால் அந்த செடி வெந்து போகல. அல்லேலூயா. மோசே சொல்லுகிற இந்த அதிசய காட்சி என்ன, நான் இதை கிட்ட போய் பார்க்க போகிறேன்னு சொன்னார். அப்போ ஆண்டவர் அதிசயங்களை செய்கிற ஆண்டவர். அல்லேலூயா. நீங்க பாருங்க, ஏசாயா 9:6 சொல்லுகிறது, நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஏசாயா 9:6, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர். அல்லேலூயா. அவருடைய நாமம் அதிசயமானவர். நீங்க பாருங்க, புதிய ஏற்பாட்டில இருந்து பழைய ஏற்பாடு வரைக்கும் ஆண்டவர் செய்த எத்தனையோ அதிசயங்களை இந்த வேதாகமத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. நீங்க பாருங்க, அவர் இஸ்ரவேலுக்காக செங்கடலை இரண்டாய் பிளந்திருக்கிறார். அல்லேலூயா. யாரால செய்யக்கூடும்? அல்லேலூயா. யாரால செய்யக்கூடும்? ஒரு பெரிய செங்கடலை ஆண்டவர் மோசே என்கிற ஒரு மனுஷனுடைய கோல் மூலமாக அதை இரண்டாய் பிளந்து, அல்லேலூயா, அங்கு பாதையை உண்டு பண்ணின ஆண்டவர். அது மாத்திரமா, அவர் வனாந்திரத்துல அவர் காடைகளை வரவழைத்தார். அல்லேலூயா. அந்த காடைகள் எப்படிப்பட்ட காடைகள் கேட்டீங்கன்னா, ஒரு நாள் பிரயாண தூரம். இப்போ ஒரு மனுஷன் ஒரு நாள் பிரயாணமாய் நடந்து அவன் எவ்வளவு தூரம் நடக்க முடியுமோ, 24 ஹவர்ஸ் அவன் எவ்வளவு தூரம் நடக்க முடியுமோ அந்த தூரம் அளவுக்கு கர்த்தர் காடைகளை வரவழைத்தார். அதுவும் ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முழ கணக்குல ஆண்டவர் காடைகளை வரவழைத்தார். ஒரு பெரிய அதிசயம். அதே போல கண் மலையிலிருந்து அவர் தண்ணீரை வரவழைத்தார். அல்லேலூயா. தண்ணி வரக்கூடாத ஒரு கண்மலை, ஒரு பாறையிலிருந்து, அந்த பாறையிலிருந்து ஆண்டவர் தண்ணீரை வரவழைத்தார். அல்லேலூயா. நீங்க பாருங்க, புதிய ஏற்பாட்டுல எத்தனையோ அதிசயங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். நீங்க பாருங்க, புதிய ஏற்பாட்டுல குஷ்டரோகிகளை அவர் சொஸ்தமாக்கி இருக்கிறார். இந்த குஷ்டரோகம் சுகமாக்க முடியாத ஒரு வியாதி, ஆனால் ஆண்டவர் குஷ்டரோகத்தை அவர் தொட்டார், அந்த குஷ்டரோகம் நீங்கி போயிற்று. அது மாத்திரமா, எத்தனையோ குருடர்களை அவர் பார்வையடைய செய்தார். பிறவி குருடர்கள், இதெல்லாம் செய்ய முடியாத ஒரு காரியம், ஆனா ஆண்டவர் தொட்டு எல்லாரையும் சுகமாக்கி இருக்கிறார். அது மாத்திரமா, மரித்தவர்களை அவர் உயிரோடு எழுப்பி இருக்கிறார். அல்லேலூயா. அது மாத்திரமா, மரித்து 4 நாள் ஆகியும் கூட ஒரு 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 லாசர் என்கிற ஒரு மனுஷனை ஆண்டவர் உயிரோடு கூட எழும்ப செய்திருக்கிறார். அல்லேலூயா. அது மாத்திரம் கிடையாது, 5 அப்பம் 2 மீன்கள் தான். அல்லேலூயா. 5 அப்பம் 2 மீன், இதை 5000 பேருக்கு போஷித்து அந்த 5000 பேர் சாப்பிட்ட பிறகும் அதுல மீதியான துணிக்கு 12 கூடை நிறைய எடுக்க செய்த ஆண்டவர். அல்லேலூயா. இப்படி அவருடைய அதிசயங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆண்டவர் அதிசயமான தேவன். அல்லேலூயா. அவர் அதிசயங்களை செய்கிற ஆண்டவர். உங்க வாழ்க்கையில எங்க ஆண்டவர் அதிசயம் செய்யணும்? கர்த்தருடைய பிள்ளைங்களே, நம்முடைய ஆண்டவர் அதிசயங்களை செய்கிறவர். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில என்ன அதிசயம் வேண்டுமானாலும் ஆண்டவரால செய்ய முடியும், நீங்க விசுவாசிச்சா. அல்லேலூயா. அவர் அதிசயமானவர், அவர் அதிசயமான காரியங்களை செய்வார் என்று நீங்கள் விசுவாசித்தால் அந்த நாமத்தை சொல்லி நீங்க கூப்பிடுங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் அதிசயங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அவரே சொல்லி இருக்கிறார், என் நாமம் அதிசயம். அல்லேலூயா. என் நாமம் அதிசயம். ஆகையினால் அந்த தேவன் நீங்க அதிசயமானவரேன்னு கூப்பிடும் பொழுது அந்த தேவன் உங்க வாழ்க்கையில மாபெரும் அதிசயங்களை கர்த்தர் செய்து உங்களை கர்த்தர் உங்களுக்கு பிரமிக்க பண்ண ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகிய அந்த காலை நேரத்துல இந்த அதிசயமானவரை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய அதிசயங்களை செய்வார். ஆமென். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.